Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். ஆமீன். ஆண்டவர் சொல்கிறாரு, உனக்குள்ள ஒரு அதிசயத்தை செய்வேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஒரு அதிசயம் நடந்தாதான் உண்டு உங்கள் வாழ்க்கை மாறும், உங்கள் காரியம் மாறும். அது மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் நின்று கொண்டு இருக்கலாம். ஒரு அதிசயம் நடந்தாதான் என் வாழ்க்கையில் இந்த காரியம் எல்லாமே மாற முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு அதிசயத்தை செய்வார். நம்முடைய வேதத்தில் கூட ஆண்டவர் நிறைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கிறாரு. இயற்கைக்கு மேற்பட்ட விதத்தில் நிறைய அற்புத அடையாளங்களை செய்திருக்காரு. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் அவர் அதிசயத்தை செய்ய போறாரு. நீங்கள் சுகம் அடைவதற்கு, உங்களுடைய தொழில் ஆசீர்வாதம் அடைவதற்கு, தேவை சந்திக்கப்படுவதற்கு, உங்களுடைய நிந்தை மாறுவதற்கு ஒரு அதிசயத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போறாரு. விசுவாசிக்கிறீங்களா? அவர் அதிசயங்களை நடப்பிக்கிற தேவன். இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள அவர் செய்த அதிசயங்கள் ஏராளம். உங்களுடைய வாழ்க்கையிலையும் இன்றைக்கு ஒரு அதிசயத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி சந்தோஷம் காணும்படி செய்வார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.